அமித்ஷா இங்கே வரப்போறாரு, அரசியல் எல்லாம் தலைகீழாக மாறப்போகுது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது? அமித்ஷா உண்மையிலேயே அப்படி ஒரு திட்டத்தோடு தமிழ்நாடு வரவிருக்கிறாரா?
இப்போ பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய கவனம் அப்படின்றது தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி இருக்கிறது அப்படின்றத யாருமே மறுக்க முடியாது. குறிப்பாக இந்த பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்ச பிறகு, இந்த விண்டர் செஷன் முடிஞ்சதுக்கு பிறகு நிச்சயமாக அவருடைய கவனம் அப்படின்றது தமிழ்நாட்டை நோக்கி இருக்கும். இப்போ டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 19 வரையும் இந்த குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்றது இருக்குது. I think Amitshah வந்து 18ஆம் தேதி அவர் வந்து தமிழ்நாடு வரப்போவதாக ஒரு தகவல் அப்படின்றது இருக்குது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக வந்து இந்த பார்லிமெண்ட் செஷன் நடக்கும் பொழுது தலைவர்களை ஈஸியாக இங்கே சந்திக்க முடியும். உதாரணத்துக்கு பிரதமரை சந்திக்கணும்னாலும் சரி, இல்லை உள்துறை அமைச்சரை சந்திக்கணும்னாலும் சரி, யாரை எந்த மினிஸ்டரை சந்திக்கணும்னாலும் இந்த செஷனில் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து சந்திக்க முடியும். ஏன்னா அவங்க வந்து பார்லிமெண்ட்டுக்கு வருவாங்க, அதுதான் அவங்களுடைய ஷெடியூலாக இருக்கும். வேற எந்த ஒரு விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் எளிதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய உதவியோடு அவங்க வந்து சந்திச்சிட முடியும். அந்த வகையில் தான் இப்போ ஓபிஎஸ் வந்து அமித்ஷாவை சந்தித்து எப்படியாவது அதிமுகவோட இணைப்பதற்கான ஒரு முயற்சி அவர் மேற்கொள்றார் அப்படின்றத பார்க்க முடியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து திமுகவில் போய் சேர போறார் அப்படின்னு அவர் ஆதரவாளர்களே சில பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அவரை பொறுத்தவரையில எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும், அதற்கு என்னென்னலாம் அவருக்கு பிடிக்காதோ அதெல்லாமே செய்து ஒரு விதமான அழுத்தத்தை கொடுப்பது தான் அவருடைய மோட்டிவா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அவரை பழி வாங்கணும் அப்படின்றது தான் அவருடைய மோட்டிவா இருந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ மீண்டும் அவர் வந்து அமித்ஷாவை தான் போய் சந்தித்து அவரிடமே தீர்வு கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் இன்னைக்கு பிஎல் சந்தோஷையும் அவர் சந்திச்சிருப்பதாக சொல்றாங்க. ஸோ 10ஆம் தேதிக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல முடிவு அவருக்கு கிடைத்தால் டிசம்பர் 15 அவர் வந்து புதிய கட்சியை தொடங்குவோம் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலாக வந்து ஒரு கெடு விதிச்ச மாதிரி தான். டிசம்பர் 10ஆம் தேதி வந்து அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் இந்த அறிவிப்பு வந்து வரணும் அப்படின்றது தான் அவருடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஸோ ஒரு காலக்கெடு மாதிரி தான் டிசம்பர் 15 வச்சிருக்கிறாரு. ஒருவேளை அதற்கு முன்பாகவே வந்து அமித்ஷாவுடைய அழுத்தத்தின் காரணமாக உள்ள அவருடைய அறிவுரையின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவரை வந்து நாங்கள் சேர்த்துக்கிறோம் அதிமுகவில் அப்படின்னு சொல்லிட்டா இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு காணக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி போவாரா அப்படின்னு விசாரிக்கும் பொழுது அதற்கெல்லாம் அவர் போகவே மாட்டார். அவரை பொறுத்தவரையில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இந்த 3 பேரையும் ஒருபோதும் கட்சியில சேர்க்கக்கூடாது அப்படின்றது தான் அவருடைய ஒற்றை முடிவாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரும்போது அதிமுகவில் மட்டும் இல்லாமல் வேறு சில கட்சிகளையும் என்டிஏக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சி மேற்கொள்வார்னு சொல்கிறாங்க. மிக முக்கியமாக பாமக ரெண்டு ஃபேக்ஷனாக இன்னைக்கு இருக்காங்க. அவர்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி ஒருங்கிணைந்த பாமகவாக என்டிஏக்குள்ளே கொண்டு வர்றது, இல்லைன்னா அது ஒருவேளை நடக்காத பட்சத்தில் வேற என்ன ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்னு பார்க்கறது, மேலும் தேமுதிகவையும் உள்ள கொண்டு வரணுன்ற இந்த ரெண்டு விஷயத்தையுமே அமித்ஷா இங்க வரும்போது பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க. அமித்ஷா வரும்போது நடக்கும் அப்படின்னா அவர் வரும்போது அந்த தலைவர்கள் அந்த மேடையில இருக்கணும். அப்ப அவங்க மேடையில இருக்கணும்னா இப்பவே பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது நடந்துட்டு இருக்கா?
2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல் போல அவ்வளவு எளிதாக பாஜகவுக்கு இந்த முறை 2026 தேர்தல் அப்படின்றது இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கட்சிகளும் அவர்களுக்கான வாய்ப்புகளை பார்க்குறாங்க. இதற்கு முன்னாடி அவங்களோட கூட்டணி வச்சதுனால அவங்களுக்கு என்ன கெயின் இருந்தது அப்படின்னு யோசிப்பாங்களா? இப்போ தேமுதிகவை பொறுத்தவரையில இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில சரியான டிசிஷன் எடுத்து ஒன்னோ இரண்டோ சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்குள்ள போகணும் அப்படின்றது தான் அவங்களுடைய மோட்டிவ். இல்லைன்னா அந்த கட்சிக்கான எக்ஸிஸ்டன்ஸே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த கட்சிக்கு ஒரு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு கட்டத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க வந்து இந்த பொலிட்டிக்கல் கேமை சரியா பார்த்து தான் காய் நகர்த்துவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாமக பொறுத்தவரையில ராமதாஸா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸா, ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய அந்த முரண் இருக்கு இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணிக்குள்ள வருவாங்களா, அப்படி வருவதற்கான சாத்தியம் இருக்கா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா இவர் வந்து பையனோட நான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்பாவுடைய துணை இல்லாம வந்து நான் வந்து என்னாலே தனியா வந்து இந்த கட்சியை நடத்த முடியும்னு அன்புமணி ராமதாஸ் நினைக்கிறாரு. ஸோ அதனால வந்து இந்த போட்டிக்குள்ள பாஜகவால சமரசம் செய்து விட முடியுமா அப்படின்னு கேட்டா அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மேபி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஸோ அது எந்த அளவுக்கு வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ண போறாங்க, அதாவது பாஜக வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படின்னு நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ டிடிவி தினகரனை பொறுத்தவரையில் TTV Dhinakaran to the extent போய் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்றுட்டு 2026 சட்டமன்ற தேர்தல் எல்லாம் நாங்கள் கூட்டணி வைக்க முடியாது, அப்போ நான் ஏன் அந்த கட்சியை தொடங்கினேன், இந்த கட்சி தொடங்குனதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். வெற்றிவேல்லாம் கோட் பண்றாரு, வெற்றிவேலுடைய ஆத்மா வந்து என்னை மன்னிக்காது அப்படின்லாம் சொல்றாரு இல்லையா? ஸோ இப்போ அதெல்லாம் எப்படி இவங்க வந்து சரிகட்ட போறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. ரொம்ப லைட்டர் வைன்ல இந்த தேர்தலை வந்து பாஜக அவர்களுடைய அழுத்தத்தின் மூலமாக எல்லாத்தையும் சாத்தியப்படுத்திட முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுல நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா 2-3 மாதத்துல வந்து உங்களுக்கு எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடும். அதுக்கு பிறகு யாரும் எதுவும் செய்ய முடியாது. அப்போ இண்டிவிஜுவலா அரசியல் கட்சிகள் தனித்துவமாக அவர்களுடைய முடிவுகளை எடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்போ மத்திய அரசுனாலேயோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள்னாலேயோ எதுவும் பண்ணிட முடியாது. ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜும் அரசியல் கட்சிகளுக்கு இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில அவர் வந்து இப்போ செங்கோட்டையனுடைய வெளியேற்றம் கட்சிக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது உண்மைதான். அதனால்தான் அவர் வந்து இமீடியட்டா கோபிச்செட்டிப்பாளையத்திலே போய் அவசரமாக ஒரு பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாரு. சீனியர்ஸ்களுடைய அழுத்தங்களை வந்து சமாளிப்பதற்கு இப்போ வந்து KC Palaniswami போன்றவர்களை வந்து அவர் மீண்டும் கட்சிக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வருது. ஏன்னா அவர் 2018 அவர் வந்து பாஜகவுக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கட்சியிலேருந்து வெளியேற்றினாங்க. இப்போ அவர் வந்து எம்ஜிஆர் காலத்தால் 1972 கட்சியில் இருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. என்னதான் பிஸ்னஸ் அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ வந்து தீவிரமாக அரசியல் களத்துல தினந்தோறும் வந்து அவர் வந்து ஊடகங்கள்ல அப்பியர் ஆகிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ அவரையெல்லாம் வந்து இப்போ அதிமுகவுக்கு திருப்பி கொண்டு வருவதன் மூலமாக இப்போ செங்கோட்டையன் மற்றும் பலர் வந்து வெளியே போனாலும் கூட அதை வந்து நம்ம டிஃபெண்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி நகர்ந்திருக்கிறார் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஒரு பாசிட்டிவான ஒரு மூவ் தானே.